வணக்கம். வன பத்ரகாளி ஆலயம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னா, கோயம்புத்தூர் டு ஊட்டி போகிற ரோட்டில் மேட்டுப்பாளையம். இங்கே வந்து வருடத்திற்கு ஒரு தடவை வந்துட்டு யானைகள் முகாம் அரசாங்கம் நடத்துவாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து இந்த பாருங்கள், நிலம் பறந்து நிற்கும் இந்த அம்மனுடைய ஆலயம். நரகாசுரன் என்ற பக்காசுரன் தான். அவனை வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், அவனை அழிச்சு இங்கே முன்னாடி உட்கார வச்சுருக்காங்க அம்மன். அந்த மழையும் இங்கே மேலே இருக்குது. ராஜகோபுரம் முதல் முதலில் இப்போ தான் கட்ட போகிறாங்க, கட்டிக்கிட்டு இருக்காங்க.
எதில் பிரதர்? அது ரொம்ப நாள் வருது அது அது
அதே சமயத்தில் ஆடி மாதத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பூக்குண்டம் நடக்கும்.
ஆமாம் ஆமாம், அது நீங்கள் சொல்கிறது ரீசெட் பண்ண சொன்னால் ஆகுறது இல்லை உங்களுக்கு.
அந்த நெருப்பில் நடக்க எத்தனையோ லட்சம் பேர் வருவாங்க.
அந்த இது அந்த டிஸ்பிளேவை மாற்றணும்.
இது ஒரு சிறப்பான ஒரு இடம். இது நம்ம வேண்டியது கிடைக்கும்.
மார்னிங் கூட நான் லாஸ்ட் டைம் அந்த ஏசிக்கு போயிருந்தேன்.
அதே சமயத்தில் இங்கே பவானி ஆறு வந்து ஓடிட்டுருக்கு.
அப்போ அந்த ஸ்பேனர் வந்தது இதுன்னு கேட்டதுக்கு இல்லை இல்லை ரீசெட் பண்ண முடியாது அப்படின்ட்டான்.
அது ஒரு மிகப்பெரிய சிறப்பான ஒன்று. அதே சமயத்தில் நம்ம வேண்டிட்டு இந்த தேங்காவை வந்து இங்கே யார் நமக்கு தடையாக இருக்காங்களோ அவங்களை நினச்சிட்டு இங்கே உடைச்சோம்னா அந்த தடைகள் நீங்கிடுவது மிக சிறப்பானது. அமாவாசை அன்று கோழி ஆடெல்லாம் பலி கொடுப்பாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த இடத்துல ஒரு நாள் அங்கே இருந்தாவே போதும், நமக்கு எல்லாமே சரியாகும். தொழில் தடைகள் எல்லாமே நமக்கு வெற்றியாகும். இடையூறாக இருப்பவங்கெல்லாம் வந்து விலகிடுவாங்க. ஒரு ஒரு ஃபேமிலி விவசாயம் பண்ணுறாங்க, விவசாயம் தடைப்பட்டு போச்சு, எல்லாமே செய்ய முடியாத ஒரு நிலைக்கு வந்துடுறாங்க. அப்போ அம்மன்கிட்ட வந்து வேண்டிட்டு அதை வந்து அவங்க ஒரு கோரிக்கையை வச்சுட்டு போகிறாங்க. அப்போது நான் உனக்கு ஆடு கோழி பலி கொடுக்குறேன், வ வர விவசாயத்தில் வந்து உனக்கு வந்து காணிக்கை நான் செலுத்துகிறேன், அந்த பங்கை நீ எனக்கு வந்து சரி பண்ணி கொடுத்தீன்னா உனக்கு நான் உனக்கு கொடுத்த பிறகு தான் நான் வந்து அதை லாபத்தை நான் எடுப்பேன் எனக்கு அப்படின்னு சொன்ன உடனே அதே மாதிரி வந்து அம்மன் வந்து செய்து கொடுத்தாங்க. அவர் வெற்றி அடைந்தாங்க. இங்கே வந்து சிறப்பாக வந்து எல்லாத்தையும் வந்து விவசாயம் பண்ண உடனே ஃபஸ்ட்டு வந்து இங்கே காணிக்கை செய்வாங்க. சிறப்பு மிக்க இடம் இது, மிகப்பெரிய ஆலயம் இது. இந்த ஆற்றுல என்ன ஒரு விசேஷம்னா, குளிக்க போகும்போது யாராவது தவறி விழுந்து அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப பணம் கேட்குறாங்க. பார்த்து குளிங்க. அம்மனுடைய சக்தி இங்கே அதிகம் உண்டு. இந்த ஆலயத்தில் வந்து அம்மனை தரிசனம் பண்ணுங்க. இங்கே நிறையா வந்து நம்ம தான் வந்து உஷாராக இருக்கணும். பாருங்கள், அம்மனுடைய சக்தி, அம்மனுடைய அருள் பெறணும். அம்மனை வந்து வணங்குங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாம் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.